முருகப்பெருமான் துணை. மகான் உருத்திரபசுபதி நாயனார் அருளிய துல்லிய ஆசிநூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஞானபலம் கொண்ட குருவே, ஞானியே ஆறுமுக அரங்கனே, தான தர்ம சக்திமிகு குருவே, தவசியே உன் பெருமை கூறி கூறியே துல்லிய ஆசிதனை குரோதி ஆண்டு தகர் திங்கள் இருப்பான் திகதி புகரோன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபதாம் நாள் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. உருத்திரபசுபதி நாயனார் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உண்மை நெறிகாட்டும் ஞானி ஞான தேசிகனாரை வேலவனாரும் ஞாலமதில் தேர்வு செய்திருக்க இருக்கவே கலிவாழ் மக்கள் ஏற்றுமே அரங்க ஞானியை கருத்தாக குருவே என வணங்கி கட்டாயம் சரணாகதி கொண்டு வர வருகவே மக்களுக்கு மாற்றம் வரமாக ஞானியர் வழி கிட்டி தர்ம சிந்தை ஞானபலம் கூடி தவ பலமாக ஆற்றலும் பெருகி பெருகியே உலக மக்களிடை மாற்றம் பெருந்தயவாக தர்ம நெறியாக முருகப்பெருமான் வழிபாடாக முழுமை தரும் சக்தியுமாக தேறி தேறியே எங்கும் அரங்கர்மயம் தேசமெங்கும் புகழாக பரவ வறுமை ஒழிப்பு காலமாகி வளமும் வல்லமையும் வள்ளல் தன்மையும் தன்மையும் நிரம்பிய உலகாக தனிப்பெருங்கருணை வடிவாக நன்மை புரியும் சமூகமாக ஞானவான்கள் பெருகிய வண்ணம் வண்ணமுடன் ஞான தலைமை வருகவே உலகமாற்றம் கண்டு அண்ணல் அரங்கன் ஆசி பெற்ற ஆளுமைகளாக உருவாகி இனிதே இனிதே ஞானிகள் ஆட்சி எந்த சிக்கலும் இல்லாத கனி வேலவன் ஆளுமை தருகின்ற கந்தமகா ஞான சபையாக ஆகவே மனிதர்கள் தேடெல்லாம் ஆறுமுகன் வெளிப்பாடாகி சக மாற்றம் உலக மாற்றம் காணும் செப்பிய துல்லிய ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குரு.